குழந்தை பருவ புற்றுநோய் தொடர்பில் விழிப்புணர்வை ஏற்படுத்தும் வகையில் சுகாதார மேம்பாட்டு பணியகம் ஊடக சந்திப்பொன்றினை நேற்று ஏற்பாடு செய்திருந்தது.
சிறுவர்களில் ஏற்படும் புற்றுநோய் எண்பது தொடக்கம் தொண்ணூறு சதவீதமான புற்றுநோயை குணப்படுத்தக்கூடியது. இதற்காக இந்த செப்டம்பர் மாதம் ஒதுக்கப்பட்டுள்ளது. நேஷனல் கேன்சர் ரெஜிஸ்ட்ரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டின் தகவலின்படி சிறுவர்களில் இலங்கையில் முப்பத்தையாயிரம் புற்றுநோயாளர்கள் இனங்காணப்பட்டுள்ளனர். தொள்ளாயிரம் சிறுவர் புற்றுநோயாளர்கள் இனங்காணப்பட்டுள்ளனர். அதாவது ரெண்டு தசம் ஐந்து தொடக்கம் மூன்று சதவீதமான சிறுவர்களே புற்றுநோய் தாக்கத்துக்கு உள்ளாகி உள்ளாகியுள்ளனர். சிறுவர்கள் ஏற்படும் புற்றுநோய் சிறுவர்களின் போது பிறந்த குழந்தை தொடக்கம் பத்தொன்பது வயது இளந்தாரி பருவம் வரை வரையான சிறுவர்களை உள்ளடக்கியதாக இப்புற்றுநோய் காணப்படுகிறது. பொதுவான புற்றுநோயாக இரத்தத்தில் ஏற்படும் புற்றுநோய், அதாவது லியூகேமியா, லிம்போமா போன்ற புற்றுநோய்கள் மற்றும் மூளையில் ஏற்படும் புற்றுநோய் ரெட்டினோபிளாஸ்டோமா என்று சொல்வார்கள், அதில் மூளையில் ஏற்படும் புற்றுநோய்கள் மற்றும் எண்பு மச்சை மற்றும் எண்பு புற்றுநோய்கள் என்பவை பொதுவான சிறுவர்களில் ஏற்படும் புற்றுநோய். வருடத்திற்கு இருநூறு தொடக்கம் இருநூற்றி ஐம்பது வயது வரையான சிறுவர்கள் இப்புற்றுநோயினால் இறக்கின்றனர். ஆரம்ப நிலையிலே சிகிச்சை பெற்றுக் கொள்வதன் மூலம் அவர்களை குணப்படுத்தக்கூடியதாக இருக்கும். அறிகுறிகளை பார்க்கும்போது தீவிரமான களைப்பு மற்றும் சோம்பல் தன்மை போன்றன ஏற்படலாம். அதேபோல் தீவிர தலையிடி, தலையின் சுற்றளவு பெரிதாகுதல் போன்றவை நீண்ட காலமாக இருக்கக்கூடியதாக இருக்கும். மற்றும் புதிதாக ஏற்படும் தலையின் சுற்றளவு பெரிதாகும் தன்மை, தீவிர தலையிடி, வாந்தி, வலிப்பு வருத்தம் மற்றும் கண் கண்களின் பார்வையில் ஏற்படும் குறைபாடு, குருட்டுத்தன்மை, இரட்டை பார்வை அல்லது மாறுகண் மூளை புற்றுநோய்க்கான அறிகுறிகளாக இருக்கலாம்.